இந்த நேரத்துல நம்ம சில வசனங்களை வாசித்து நம்ம எல்லாம் ஜெபிக்க போகிறோம். வேதத்தை நீங்கள் திறந்து கொள்ளுங்கள். ஏசாயா 45ஆம் அதிகாரம், ஏசாயா 45 17ஆம் வசனத்தை எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா 45 17ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாமா?
இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள்.
ஆமேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினாலே என் ரட்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுத்த அருமையான ஒரு வார்த்தை பாருங்க, நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். ஆமேன். இன்றைக்கு நம்ம குறிப்பா ஜெபிக்க போற காரியம் என்ன தெரியுமா? குடும்பத்தினரின் ரட்சிப்புக்காக ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஆமேன் நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளா இஸ்ரவேலரா இருக்கிறோம். ஆமேன். நம்முடைய குடும்பத்துல ஒருவேளை யாருக்காவது ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம், யாராவது பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கலாம், சாபங்களுக்குள்ளாக இருக்கலாம், பாவங்களுக்குள்ள அவர்கள் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நித்திய ரட்சிப்பினாலே ரட்சிக்கப்படுவான். அதனால அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, கலங்கி போவதில்லை. ஹல்லேலூயா. என்றென்றைக்கும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். ஆமேன். இப்ப நம்ம எல்லாரும் ஜெபிக்க போறோம். ஒருவேளை ரட்சிக்கப்படாத கணவனால அல்லது மனைவியால ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், பிள்ளைகளால, ஒருவேளை உடன் பிறந்தவர்களால நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், குடும்பத்தினர் உங்களை ரட்சிக்கப்படாததினால ரட்சிக்கப்பட்ட உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கலாம், வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நித்திய ரட்சிப்பினாலே ரட்சிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க கூட நினைக்கலாம், அந்த நாட்கள்ல ஆதி காலத்துல இருந்து ரட்சிப்பு இல்லையே, இன்னைக்கு நான் கீழே விழுந்துட்டேனே என்று நீங்க நினைக்கலாம். என்னால் அந்த பாவத்தை மேற்கொள்ள முடியலையேன்னு நீங்க நினைக்கலாம். உங்களை பார்த்தும் ஆண்டவர் சொல்லுகிறார், நித்திய ரட்சிப்பினால ரட்சிக்கப்படுவான். அதனால சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். ரட்சிக்கப்படாத பிள்ளைகளினால எவ்வளோ கேவலம், எவ்வளோ கலக்கம். இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்ம பிடித்து ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. எங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகள் அத்தனை பேரையும் நித்திய ரட்சிப்பினால் ரட்சிப்பீராக. அவர்கள் உயிரோடு வாழ்கிற நாட்கள் வரைக்கும் ரட்சிக்கப்பட்டிருக்கணும் அப்பா. அதற்கு பிறகு உம்முடைய ராஜ்யத்துக்குள்ளே வரணும் அப்பா. நாங்களும் அதே போல இடையிலே நாங்கள் விழுந்து விடக்கூடாது. நிற்கிறவன் எவனும் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன் சொல்லி இருக்கிறீங்க.
நித்திய ரட்சிப்பினால எங்களை ரட்சிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். அப்பா, நாங்கள் ஆண்டவரை வெட்கப்பட்டு போகக்கூடாது, ரட்சிக்கப்படாத பிள்ளைகளால கலக்கமடைய கூடாது ராஜா. இயேசுவின் நாமத்தில் நித்திய ரட்சிப்பு எங்கள் குடும்பங்களில் உண்டாவதாக, எங்களுக்குள்ளே உண்டாவதாக. எங்கள் பிள்ளைகளை நித்திய நித்தியமாய் ரட்சிப்பீராக. கணவரை நித்தியமாய் ரட்சிங்க அப்பா, மனைவியை ரட்சிங்க, உடன் பிறந்தவர்களை ரட்சிங்க. எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவரை இருக்கிற ரட்சிப்பு நித்திய நித்திய காலமாய் இருப்பதாக. அது நிமித்தம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டபடியால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
மனுருவானவனை ஸ்தோத்தரிக்கிறேன், மனுருவானவனை ஸ்தோத்தரிக்கிறேன், மோட்ச வாசலை திறந்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன், மோட்ச வாசலை திறந்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன், தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன், தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். கனிவினை தீர்த்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன், கனிவினை தீர்த்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன், எங்கள் காவலனை ஆவலுடன் ஸ்தோத்தரிக்கிறேன், எங்கள் காவலனை ஆவலுடன் ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன், தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன், தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன், தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை ரட்சிக்கிறவர், அவர் நமக்காக பாடுகளை பட்டவர். ஹல்லேலூயா. நம் ஒவ்வொருவருடைய பாவங்களை மன்னித்து நமக்கு விடுதலை கொடுத்து நித்திய ரட்சிப்பினால் நம்மை சந்தோஷப்படுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. அவரை நாம் ஸ்தோத்திரிப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 19.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தினால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
அடுத்த வசனம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தரே நித்திய வெளிச்சமாயிருப்பார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இன்னைக்கு ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எதிர்காலத்தை குறித்து ஒரு பிளைண்டா இருக்குது, வெளிச்சமே இல்லை, இருளா இருக்கிறது, என்னுடைய பாதை எல்லாம் இருளா இருக்கிறது என்று ஒருவேளை நீங்க நினைக்கலாம். எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, என்ன செய்வதென்று தெரியல, எதை எடுத்தாலும் ஒரு இருள், ஒரு அந்தகாரம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஒருவேளை உங்களுக்கு இருளாய் இருந்தாலும் கர்த்தர் உங்கள் நடுவிலே வந்து அவர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு இருக்கிற இருள் நீங்க போகிறது, இருள் விலக போகிறது. கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். அந்த வெளிச்சம் எப்படி இருக்குமா? நித்திய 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 காலமாய் வெளிச்சமாய் இருக்கும். ஆமென். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, எங்களுடைய இருள் மாறட்டும் அப்பா, நீங்க எங்களுக்கு வெளிச்சமாய் இருப்பீராக. ஆண்டவரே, நித்திய வெளிச்சமாய் நீர் இருக்க வேண்டும் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என்னுடைய எதிர்காலம் இருளாய் இருக்கிறதே, அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைப்பதென்று தெரியலையே, ஆண்டவரே எனக்கு வெளிச்சமே இல்லையே என்று ஆண்டவரே இருளான பாதையில யாரெல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்களோ, அவருடைய பாதையெல்லாம் அந்தகாரமாய் இருக்கிறதோ, கர்த்தர் இறங்கி வருவீராக. நீர் நித்திய வெளிச்சமாய் இருப்பீராக. நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு சூரியனாய் இருப்பீராக. ஆண்டவரே, அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே, இருள வெளிச்சம் உதிக்கட்டும் அப்பா. நித்திய நித்தியமாய் இவர்கள் வெளிச்சத்துக்குள்ளே நடக்கட்டும் அப்பா. நீங்க அவர்களை நடத்துங்க. இவருடைய துக்க நாட்கள் முடிந்து போகட்டும் அப்பா. கர்த்தரே நித்திய வெளிச்சமாயிருந்து துக்க நாட்கள் முடிந்து போகும்படி பண்ணுங்கப்பா. எல்லா போராட்டங்கள், எல்லா இருளின் கிரியைகள், எல்லா அந்தகார சக்திகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து நித்திய வெளிச்சமாயிருப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை வெளிச்சத்தின் பாதையில நடத்துவீராக. இருளான சூழ்நிலைகளை மாற்றி வெளிச்சத்தின் பாதையில நடத்துவீராக. கர்த்தரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
வறண்ட வாழ்க்கை செழித்திடுதே தூய தேவ அருளால். வறண்ட வாழ்க்கை செழித்திடுதே தூய தேவ அருளால். நித்திய மகிழ்ச்சி தலைமேல் இருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போ. நித்திய மகிழ்ச்சி தலைமேல் இருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போ. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார், மரண பரியந்தம் நம் நடத்திடுவார். அநாதி தேவன்
அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இப்ப பாடினோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். ஏசாயா 51ஆம் அதிகாரம். எல்லாரும் வேதத்தை திறந்து கொள்ளணும். ஏனென்றால் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிற வாக்கு தத்தங்கள். ஆமென். அதை பிடித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயா 51:11 வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போமா?
அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
ஆமென்.
சஞ்சலமும்
ஹல்லேலூயா. சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
ஓடிப்போகும்.
ஆமென். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். ஹல்லேலூயா. நம்ம பார்த்தோம் நித்திய ரட்சிப்பு, நித்திய வெளிச்சம். இப்போ ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நித்திய மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. எல்லா போராட்டங்கள், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து கர்த்தர் உங்களை சந்தோஷத்தினால நிரப்ப போகிறார். எல்லா வேதனைகளும் ஓடி போக போகிறது. இன்னொரு வசனத்தை வாசிப்போமா? ஏசாயா 61ஆம் அதிகாரத்தில் இதே போல ஒரு அருமையான வசனம். ஏசாயா 61:7 வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாதத்தில் சந்தோஷப்படுவார்கள், பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
ஆமென். ஹல்லேலூயா. வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டவர் ரெண்டத்தனையாய் நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுப்பாராம். ஆமென். இதுவரைக்கும் நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க தெரியாது, ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்கள், எல்லா வேதனைகள், சஞ்சலங்கள், தவிப்புகள், வெட்கங்கள் எல்லாம் ஓடி போகும். நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேல் இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்கப்பா, எங்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை தாங்கப்பா. ஆண்டவரே, ஒரு நாள் இருக்கிற சந்தோஷம் இன்னொரு நாள் இல்லையே. ஒரு நாள் ஆண்டவரே நிம்மதியா இருக்கிறது போல இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துருதே. ஆண்டவரே, வெட்கப்பட்டு போகிறோம், அவமானம் வருகிறது, நிந்தை வருகிறது, எதை குறித்து சந்தோஷப்படுறதுனே தெரியல. அதுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை எங்களோட சந்தோஷத்தெல்லாம் திருடிட்டு போயிருதே என்று வேதனையோடு இருக்கிறீங்கல்ல. இப்ப ஆண்டவரை நோக்கி கெஞ்சுவோமா? அப்பாவை பார்த்து சொல்லுவோமா, எங்களுக்கு நித்திய மகிழ்ச்சி தாங்கப்பா, எங்களுடைய சஞ்சலம், தவிப்பு, வெட்கம், வேதனை, அவமானங்கள் எல்லாம் ஓடி போகட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் வேதனையோடு கூட இன்னைக்கு டிவி முன்பாக, போனுக்கு முன்பாக, கம்ப்யூட்டர் முன்பாக நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய சஞ்சலங்கள் ஓடி போகட்டும் அப்பா. தவிப்புகள் மாறி போகட்டும் அப்பா. வெட்கங்கள் மாறட்டும் அப்பா. அவமானங்கள், நிந்தைகள் இயேசுவின் நாமத்தில் ஓடி போகட்டும். நித்திய மகிழ்ச்சி தாங்கப்பா. நித்திய சந்தோஷத்தால் உம்முடைய பிள்ளைகளை இடை கட்டுங்கப்பா. ஹல்லேலூயா. இவர்கள் வெட்கப்பட்ட இடத்திலே இவர்களை தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுங்கப்பா. சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு ஈடாக மகிழ்ச்சியான நாட்களை, மகிழ்ச்சியான நாட்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழச் செய்யும். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழ செய்யும். நல்லவரே, வல்லவரே, நன்றி ஐயா நாள் முழுதும். நல்லவரே, வல்லவரே, நன்றி ஐயா நாள் முழுதும். வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால். காலைதோறும் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழ செய்யும்.
துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழச் செய்யும்.
நல்லவரே, வல்லவரே, நன்றி ஐயா நாள் முழுதும். வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால். காலைதோறும் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால்.
ஆமென். ஹல்லேலூயா. நீங்க சோர்ந்து போகாதீங்க. நித்திய மகிழ்ச்சியினால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஏசாயா 54 8ஆம் வசனம். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன். ஆமென். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலையை பாருங்க, ஒருவேளை ஆண்டவர் முகத்தை மறைத்து விட்டாரோ என்று நினைப்பது போல இருக்கலாம். ஆண்டவரின் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலையே, அவர் எங்கேயோ போயிட்டாரோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். 10ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, மலைகள் விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயரலாம், ஆனா என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே, அவர் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரே. ஹல்லேலூயா. நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்ப எவ்வளவு சந்தோஷம் இல்லையா? ஆமென். ஹல்லேலூயா. கிருபை இல்லாமல் ஒன்னும் முடியாது. கிருபை இல்லாமல் எங்களால வாழ முடியாது. ஒவ்வொரு நாளும் நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே. இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருப்பது கர்த்தருடைய கிருபையே. ஆனா ஆண்டவர் ஒருவேளை நமக்கு இன்றைக்கு கிருபை இல்லைன்னு சொல்றது போல இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது, என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இப்ப நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம், ஆண்டவரே நித்திய கிருபையினால் எங்களை நிரப்புங்கப்பா, எங்களை ஆசீர்வதிங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே நீங்க எங்களை கைவிட்டது போன்ற சூழ்நிலையில் நம்முடைய பிள்ளைகள் இருக்கலாம் அப்பா. இவருடைய ஜெபத்துக்கு பதில் வராதது போல இப்பொழுது இருக்கலாம் கர்த்தாவே. ஆனா நீங்க சொன்னீங்களே, நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தை பிடித்துக் கொள்ளுகிறோம். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை இறங்கி வரட்டும் அப்பா. ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபையினால் அப்பா இவர்களை நிரப்புவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் உம்முடைய கிருபை அவர்களை விட்டு விலகக்கூடாது அப்பா.
நீர் அப்படிதான் சொல்லி இருக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய நித்திய கிருபை இறங்கி வரட்டும் அப்பா, இறங்கி வரட்டும் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று சொன்னபடி நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் ராஜா. உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. எங்களை மிகுந்த கிருபையினால, நித்திய கிருபையினால எங்களை நிரப்புவீராக, எங்களை நிரப்புவீராக. உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருப்பதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டு நித்திய கிருபையினால் எங்களை நிரப்புகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்,
சில வேளை இமை பொழுதே தம் முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே. சில வேளை இமை பொழுதே தம் முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே. கடும் கோபம் நீக்கி திரும்பவும் என்மேல் கிருபையும் பொழிந்தாரே. கடும் கோபம் நீக்கி திரும்பவும் என்மேல் கிருபையும் பொழிந்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, இந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா,
எந்த நன்னெல்லாம் இயேசுவை பாடிடுவேன்.
இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு வசனத்தை வாசித்து நம்ம எல்லாம் ஜெபிக்க போகிறோம். யோவான் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். யோவான் 5:24ஆம் வசனம். என் வார்த்தைகளை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 39வது வசனத்தையும் நம்ம வாசிக்கலாம். 39வது வசனம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. ஹல்லேலூயா. இந்த ரெண்டு வசனத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது வேதத்திலே நம்ம அழகாய் நம்ம வாசிக்கிறோம். வேத வாக்கியங்கள் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த வசனம் சொல்லுகிறவரை, அந்த வசனத்தை கேட்டு அதை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று 24ஆம் வசனமோ சொல்லுகிறது. இந்த ரெண்டு வசனத்திலையும் பாருங்க, ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று சொல்லி இருக்கிறார். வேதத்திலே நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்குது. ஆனா ஒரு வசனம் சொல்லுகிறது, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தம். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களிலே விலையேற பெற்ற வாக்குத்தத்தம் எது தெரியுமா? நித்திய ஜீவனை அளிப்பேன். ஆமென். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நமக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப யாருக்கு அளிப்பாரா? ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு. யாருக்கு நித்திய ஜீவன்? வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர்களுக்கு, அந்த வசனத்தை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்களும் ஆண்டவரை ஒரு நாள் நீங்கிவிடும். ஆனா நித்திய நித்தியமாய் உம்முடைய சன்னிதானத்துல நாங்கள் வாழணும் அப்பா. அப்படிப்பட்ட நித்திய ஜீவனை எங்களுக்கு தாங்கப்பான்னு கேட்க போறோம். எங்களுடைய குடும்பம் முழுவதும் ஆண்டவர் இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும்னு நம்ம கேட்கணும். நித்திய ஆளுகை எங்களுக்கு தாங்கப்பா. இன்னொரு வசனம் உண்டு, நித்திய கன மகிமையை கொடுப்பேன் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த நாட்களில் இருக்கிற போராட்டங்கள் எல்லாம் மாறும் பொழுது நித்திய கன மகிமை நமக்கு உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நித்திய கன மகிமை எங்க கிடைக்கும் தெரியுமா? பரலோகத்துல கிடைக்கும். நித்திய ஜீவன் கிடைக்கும், நித்திய கனமகிமை கிடைக்கும். நித்திய நித்திய காலமாய் நாங்கள் ஆளுவோம் என்று சொல்லி வெளிப்படுத்தல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஆளுகை, நித்திய ஆளுகை. ஆமென். நீங்க மறந்துடாதீங்க, நித்திய ஜீவன், நித்திய ஆளுகை, நித்திய கன மகிமை. ஆமென். இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கையிலையோடு எங்களுடைய வாழ்க்கை முடிந்து போகாதே, அந்த நித்திய ஜீவனை தருவேன்னு வாக்கு பண்ணினீரே, நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்முடைய வசனத்தை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆகவே இந்த கொஞ்ச கால பாடுகள் விலகி போன பிறகு எங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டப்பா, எங்களுக்கு நித்திய ஆளுகை உண்டப்பா, எங்களுக்கு நித்திய கன மகிமை உண்டப்பா, அதை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் இந்த நித்திய ஜீவனை கொடுக்கும்படி நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா உமக்கு நன்றி தகப்பனே, விலையேறப்பெற்ற வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் அப்பா. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொன்னவரே, உம்மை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது, உம்முடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, உம்முடைய வசனத்தை நம்பும் பொழுது, அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நித்திய ஜீவன் உண்டல்லவா? அந்த நித்திய ஜீவனை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருக்கும் கொடுப்பீராக அப்பா. நாங்கள் நித்திய நித்திய காலமாய் உம்மோடு கூட அரசாளனுமே, நித்திய நித்திய காலமாய் உம்முடைய கன மகிமையை நாங்கள் அனுபவிக்கணுமே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவரே, இந்த உலகத்தின் பாடுகள், உலகத்தின் நாட்கள் முடிந்து போன பிறகு உம்மோடு கூட நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு உமக்காக வாழ, உம்மோடு என்றென்றைக்கும் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. எங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளை சத்துரு விழ தள்ளி விடாதபடிக்கு, ரட்சிப்பினின்று விலகி விடாதபடிக்கு அந்த நித்திய ஜீவனை எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா, எங்கள் குடும்பத்தினருக்கு கொடுங்கப்பா. ஒருவர் கூட இந்த பூமியிலே கைவிடப்பட்டு விடக்கூடாது ராஜா. எல்லாரும் உம்முடைய வருகையிலே காணப்பட வேண்டும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், நித்திய நித்தியமாய் ஆள வேண்டும் அப்பா. நீர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து எங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளையும் எங்களுடைய தேசத்தின் மக்களையும் எல்லா மக்களையும் ரட்சித்து நித்திய காலமாய் வாழ வைக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி தகப்பனே. எங்கள் ஜெபங்கள் எல்லாவற்றையும் கேட்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் இன்று எழுதிடுவார். உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் இன்று எழுதிடுவார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால். வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால். ரட்சிப்படைய வழி இல்லையே, இரட்சகர் இயேசு வழி அவரே. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு அண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு அண்டை.